சரோசா,
என்ன டெய்லர்,
ஸ்கூல் விட்டாச்சா?
ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திரிச்சு வருவாங்க?
<laughs> ஒரு பேச்சுக்கு கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
வாய்ப்பாடு.
<laughs> டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுதான் இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
உங்களுக்கு வேற வேலை இல்ல டெய்லர், ஒழுங்கா துணி பார்த்து கட் பண்ணுங்க.
<laughs> சிரிப்பு சிரிப்பு. ஒரு பெரிய மனுஷன் பழம பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு? வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத, இத கரெக்டா கவனி. சிரிப்பு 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 சிரிப்பு.
ஐயோ, என்ன வியட்நாம் வீடு ஒரே நிசப்தமா இருக்கு. யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது? டே பாபு, என்ன விஷயம்?
கண்ணாடி இவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிச்சு.
எதுக்குடா அடிச்சது?
100க்கு 19 மார்க் வாங்கியிருந்தான். அது அழிச்சிட்டு 91ன்னு எழுதிட்டான்.
ஏன்டா அப்படி எழுதுன?
மாத்த சொல்லி ஐடியா கொடுத்தது இவன் தான்.
நீ ஏடா ஐடியா கொடுத்தது?
ஐடியா கொடுத்த நான் தான். இதோ இந்த குண்டு தான் அம்மாட்ட சொல்லி கொடுத்துச்சு.
நீ ஏன்டி அம்மாட்ட மாட்டி விட்ட?
பின்ன மெச்சுக்குவாங்களாக்கும். படிக்காம பசங்களோட சேர்ந்து கோலி குண்டு விளையாடுறது, பரீட்சையில மார்க்கும் குறைச்சலா வாங்கிட்டு அதுல திருட்டுத்தனம் வேற.
ஏய் இருடி, நாளை காலையில ஸ்கூலுக்கு போகும்போது பசங்க சைட் அடிக்கிறாங்கன்னு என்ன துணைக்கு கூப்பிடு இல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
ராதா, ராதா, பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா? உன் கயல்விழி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா? அப்படியாம்பட்ட என் மேல் கோபமா? பேசு ராதா, பேசு. பதில் சொல்ல.
ரொம்ப நல்லா இருக்கு.
வெறும் நல்லா இருக்கு மட்டும்தானா?
வேற என்ன பரிசு வேணுமா? இந்தாங்க உங்க கர்ச்சிப், எம்ப்ராய்டிங் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இதையே ஆறுதல் பரிசா வச்சுக்கோங்க.
ஏய், ஏதாவது அறிவு இருக்கா? தனியே ரோட்ல ஆள் வர்றது கூட தெரியல. கண்ணு முன்னால இருக்கா பின்னால இருக்கா? காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை. எங்கேயோ லட்சுமியோட அக்காவா பிறக்க வேண்டியது இங்க வந்து பிறந்திருக்கு. இதுல சிரிப்ப வேற கிக்கின்னு. சை, காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை. ஏய், ஏதாவது அறிவு இருக்கா? தனியே ரோட்ல ஆள் வர்றது கூட தெரியல. கண்ணு முன்னால இருக்கா பின்னால இருக்கா? காலங்காத்தால முழிச்ச மொழிய சரியில்லை. எங்கேயோ லட்சுமியோட அக்காவா பிறக்க வேண்டியது இங்க வந்து பிறந்திருக்கு. இதுல சிரிப்ப வேற கிக்கின்னு.
யாரவே?
இது நான் தான். மணி 5 ஆச்சு, பயலும் தான் காண. டீ கடைக்கு தேவை வந்திருப்பானான்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு எந்திரிச்சேன். யாரு சரோசாவா?
ஏன் ஒழுங்கா டீ கடைக்கு போக முடியாது?
அம்மா, சரிண்ணே சரிண்ணே. லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா மண்டையில மசாலாங்கிறது மருந்து கலந்துருக்கா? விவரம் இல்லாம சாணியை ரோடு பூரா ஊத்தி வச்சிருக்கா பாரு. லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா கிக்கி கீழே சிரிச்சுக்கிட்டு ஓடி ஓடி போய் கதவை வேற சாத்திக்கிறியா நீ? உன்ன என்னைக்காவது ஒரு நாளைக்கு கையில மாட்டோம், அப்ப நான் பேசிக்கிறேன். அப்பா, சரிண்ணே சரிண்ணே. லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா? சரிண்ணே சரிண்ணே. லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, மண்டையில மசாலாங்கிறது மருந்து காவது இருக்கா?
டீச்சர்.
இது வரைக்கும் நான் சொன்ன பாடத்தை நீங்கெல்லாம் கவனமா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி சிரிக்கிற?
ஏண்டி, லட்சுமியோட அக்கா யாருடி?
எந்த லட்சுமி? சினிமா நடிகை லட்சுமியா?
அதாண்டி எனக்கும் புரியல. 2 நாள்ல நானும் யோசிச்சு பாக்குறேன், புரியவே மாட்டேங்குது.
நான் ராத்திரியில வெடிய வெடிய உட்கார்ந்து நாடகம் எழுதுறது இவரு பேரும் சேர்ந்து போடணுமா?
நீங்க எழுதுற நாடகத்துல யார் பேர் போட்டாங்க?
அத சொல்லு.
சத்தியமா உன் பேரே போட மாட்டேன். நீ ஒரு ராசி இல்லாத ஆளு.
ராஜியோட பெரிய ராஜி நம்ம கையில என்ன இருக்குது? ஏண்டா லட்சுமியுடைய அக்கா கதை தெரியுமா உனக்கு?
லட்சுமியோட அக்கா கதையா? அது என்னங்க?
சொல்றேங்க இல்ல சரோசா. அதாவது ஒரு பெரிய மனுஷன் புது வீடு கட்டினானா, அந்த வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு, நீங்க எல்லாம் காத்தால 6 மணிக்கு புது வீட்டு பக்கம் வந்தா போதும், நான் மட்டும் ராத்திரிக்கு அங்க போய் படுத்துக்கிறேன், அந்த வேலைக்காரியை மட்டும் 3 மணிக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு சொன்னானா. உடனே அந்த வீட்டுல இருக்கிறவங்க அந்த பெரிய மனுஷனை பத்தி கச முசன்னு பேசி இருக்கிறாங்க. அப்புறம் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு, நான் போய் படுத்திருப்பேன், கதவு தட்டுற சத்தம் கேட்க, யாருன்னு கேட்பேன், நான் தாங்க லட்சுமி வந்திருக்கிறேன்னு வேலைக்காரி சொல்லுவா, ஒரு நல்ல சகனமா இருக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அந்த ஜனங்களை ஒத்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் போய் படுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கதவு தட்டுற சத்தம் கேட்க அவர் யாருன்னு கேட்க, நான் தாங்க லட்சுமியுடைய அக்கா வந்திருக்கிறேன்னு பதில் வந்துச்சு. அவ்வளவுதான், பெரிய மனுஷன் பொசுக்குன்னு மாரடிச்சு செத்து போயிட்டாரு.
ஏன்?
அந்த லட்சுமி வேலைக்காரிக்கு அன்னைக்குங்க உடம்புக்கு சௌகரியம் இல்லையா, அதனால அவங்க அக்காவை அனுப்பிச்சிருக்கிறா. லட்சுமியுடைய அக்கா யாரு? மூதேவி இல்ல, மூதேவி வீட்டுக்குள்ள போந்தா விளக்குமா?
லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா, லட்சுமியோட அக்கா.
என்ன சார் இந்நேரத்தில் இங்க நின்று இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, நம்ம ஆள் வரும், அதான் பூவோட செட்டப்பா நின்னுட்டு இருக்கேன்.
என்ன சார் இது? என்னதான் உங்க ஆளா இருந்தாலும் இந்நேரத்தில் இங்க வந்து பாப்பாங்களா?
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவன் லவ்வர் எப்படா வருவான்னு சதா ஏங்கிட்டே காத்துட்டு இருப்பான்.
அந்தி சாயும் வேளை என்னத்தான் வருவார், அக்கம் பக்கம் பார்த்து என் பக்கம் வருவார். அந்தி
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவ தன்னோட லவ்வர் எப்படா வருவார்னு சதா ஏங்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பா.
வேலையில முடிஞ்சிருச்சா?
கோலம் தான் போட்டாச்சே, இன்னும் ஏன் வாசலையே நின்றுட்டு இருக்க?
சும்மாதான்.
நிஜமா?
நிஜமாதான்.
ஒரு பொண்ணு இந்நேரத்துக்கு வாசல்ல காத்துட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவன் மனசுல காதல் ஏக்கம் நடஞ்சு அவருக்காக காத்துட்டு இருக்கிறதா அர்த்தம். நான் சொன்னது சரியா? தினம் நான் உனக்கு
யாரடி அது?
நான் தாமா அழகு.
எங்கப்பா இந்நேரத்துல?
வேலையில இருந்து வந்தனா சரோஜா வாச தெளிச்சிருந்தத அதான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, நான் வரேன்.
ராத்திரியே துவைக்க சொன்னல, ஸ்கூல் போற நேரத்துல எதுக்கடி பரப்பி வச்சு உட்கார்ந்திருக்க?
இத வந்துட்டு ஒரே ஒரு சட்டதாமா.
ஏ அக்கா, 10 காசு குடு.
எதுக்குடா?
சிந்து பார்த்தா பூனைட்ட இருந்து நாய் காப்பாதுன்னு சொன்னல, இதோ பார்.
போடா.
யார் பேப்பர்டா?
டைலர்.
சரி, நீ டெய்லர்கிட்ட போய் எங்க அக்கா புஸ்தகத்துக்கு அட்டை போடுறதுக்கு இந்த பேப்பரை வச்சுக்கிச்சேன்னு சொல்லுவியா?
அத சொல்றேன். காசு
துணி துவச்சு வந்து காசு தரேன்டா. நல்ல பிள்ளை இல்ல, என் பப்ளி வாசல போட கண்ணே.
கங்க்ராச்சுலேஷன் டா.
Thank you.
Last time வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடா நீ ஃபர்ஸ்ட் வருவேன்னு. பியூட்டிஃபுல் ரன்னிங் டா.
போடா, ஓடுறவெல்லாம் நொண்டி அலியன் ஃபர்ஸ்ட் வருது, நான் பெரிய அதிசயமா? டேய், உன்னால முடிஞ்சா செய், வீணா இருக்குடா வாய் பேசுற.
நெக்ஸ்ட் என்ன மெட்ராஸ் ஈவெண்ட்ஸ்லயும் கலந்துக்க போறியா?
ஆமா ஆமா, இதை விட அதான் ரிஸ்க். நெக்ஸ்ட் மந்த்ல அந்த ட்ரையல். டேய் கிருஷ்ணா, அதோ வரல.
ஆமா.
அவளை எப்படியாவது கீழே விழ வைக்க முடியுமா?
டேய் பாவண்டா.
டேய் மாமா சுமாரா, அடிச்சு நான் பல்லலாம் பீஸ் மசாலா ஆயிடும். டேய் உன்னால முடியுமா?
என்ன முடியும் மாவா? ஏண்டா அவளை இங்க தான்டா விழ வைக்கணும்.
ஆமா.
டேய் பழைய பஞ்சாங்கம் கொஞ்சம் சைக்கிளை குடுறா.
டேய் பாத்துடா, தர்மடி வாங்கிக்காத.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று, அவன் நினைத்தானா இது. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. நான் தினந்தோறும் பார்த்திருந்தேன் ரசிச்சிருந்தேன் சின்ன மணி குயிலே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. ஏய், தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே.
அக்கா, ஏ அக்கா, சீக்கிரமா வாடி.
ஏன்டா லொக்க லொக்கான்னு கத்துற? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, போ அந்த பக்கம் போய் உட்காரு.
ஏய் பாபு, கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வாடி.
வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல, போனியே ஊத்திட்டு வரக்கூடாது?
ரோட்ல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்கடி.
பாபுக்கு தானே தண்ணி ஊத்த போனேன், நீ ஏன் ஆம்பளைங்களை பாக்குற?
ஏய் போடினா.
அப்பா இப்போவாது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலைய சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
பாபு, அம்மா நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
6 மணிக்கு தானே தண்ணி வரும், 5 மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி 2 ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும், வாங்க.
சரிங்க, நான் வரேன்.
அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தேய்ச்சி கொடுப்பேன்.
என்ன ஒரே சந்தோஷம்?
ஒண்ணும் இல்ல.
இல்ல 6 மணிக்கு தான் தண்ணி வரும், 5 மணிக்கு குடத்தோட வந்திருக்க.
இல்ல, தண்ணி வர நேரமாகும், குடத்தை இங்க வச்சுட்டு போலான்னு வந்தேன், அவ்வளவுதான்.
நிஜமா குடத்தை இங்க வச்சுட்டு போலான்னு மட்டும்தான் வந்தியா?
சரி, அப்புறமா வரேன்.
தெரியுதா? ஆமா.
கதவு திறந்து வைக்கிறேன், காதலிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத.
மத்தியானம் சினிமாவுக்கு போகலான்னா மாட்டேங்கிற. சரி, சாயங்காலம் பார்க்கலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற. அட அட்லீஸ்ட் ஸ்கூல் விட்டு வர வழியிலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற. இப்படியே இருட்டுல எத்தனை நாளைக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறது? ஏய், ஒண்ணுதானே, பதில் சொல்லு. தூங்கிட்டியா? இங்க பாரு. ஏய் ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? இங்க பாரு, இங்க பாருண்ணா. ஓ, எனக்கு கோவம் வரும். ஏய், எதுக்கு அழுகுற? ஓ, இங்க பாரு, எதுக்காக அழுகுற நீ? எதுக்காக அழுகுற?
நீங்க என்ன மறந்துடுவீங்களா?
சோ
என்ன ஏமாத்துருவீங்களா?
உனக்கு என்ன பைத்தியமா?
என் கூட படிக்கிற பொண்ணு ஒரு பையன் இதே மாதிரி லவ் பண்ணான். அவளை சினிமாவுக்கு எல்லாம் கூட்டு போனான். கடைசியில என்னென்னமோ பண்ணிட்டு அவளை இப்ப பார்க்க கூட வரதில்லை.
பைத்தியம், முதல்ல கண்ணத்தோட, கண்ணத்தோட. இங்க பாரு, இங்க பாருங்க. ஒருத்தன் அப்படி பண்ணா எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்களா?
அவன மாதிரியே நீங்களும் சினிமாவுக்கு போலாம், பார்க்குக்கு போலாம் எல்லாம் கூப்பிடுறீங்க.
ஐயோ ராமோ, இது பாரு, இங்க பாருங்க. உன் தலை மேல சத்தியம், உன்னை ஏமாத்த மாட்டேன், உன்னை எங்கேயும் கூப்பிட மாட்டேன். போதுமா? இப்ப கூட நீ போக சொன்னா போயிடுறேன், போட்டுமா? அப்படின்னா முதல்ல கண்ணத்தோட, கண்ணத்தோட. ஒரு 5 பைசாக்கு தான் சிரியே. சிரிக்காட்டு போது தாயே, நீ அழாம இருந்தா அதுவே போதும். ஏன் கைய விடு. ஏன் கைய விட்டா என்ன? கைய விட்டா என்ன?
நீங்க தொடுவீங்க.
ஏன் தொட்டா என்ன? தொட்டா என்ன?
நீங்க ஆம்பளை, இப்ப தொட்டுட்டு போயிடுவீங்க. அப்புறம்
அப்புறம் அப்புறம்
மண்ணாங்கட்டி.
ஏய் ஏய், நான் சொல்றதை கேளு. இங்க பாரு, இங்க பாரு. ஏய்,
ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா, போறவுக்கே நீயும் போகணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே?
எப்படிப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
<laughs> நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற? எல்லாம் ஒரு அனுபவம் தான்.
அனுபவமா?
சரோசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் 77 பிடிச்சிட்டீங்களே.
அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா,
ஓஹோ நானா, எலி ஏன்டா 8 முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி.
வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்.
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில 5 மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா.
இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது.